வணக்கம்ப்பா. ஒரு நாற்பது ஐம்பது வயசுக்கு மேலே இந்த ஆஃபீஸ் வேலைக்கு போகிறவங்க செய்கிறவங்கெல்லாம் பெண்களாக இருந்தாலும் சரி ஆம்பளைகளாக இருந்தாலும் சரி முகத்துக்கு கண்ட கண்ட க்ரீமு கண்ட கண்ட பவுட்ரையும் போட்டுடுறாங்க. போட்டு அந்த சுருக்கம் இருக்க வந்தால் ச சரி பண்ணிடலாம், பூசி சரி பண்ணிடலான்னு சொல்லி போடுறாங்க. அது போட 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 உங்களுக்கு மேற்கொண்டு சுருக்கம் வரும், முகமே ஒரு அழகு கெட்டு போகும்ப்பா. நான் சொல்கிற ஒரு வைத்தியம் ஒரு பூச்சு தான், முகப்பூச்சு தான். எப்படின்னா, இந்த பெருங்காயம், வீட்டில் இருக்க பெருங்காய தூள் இருக்கு இல்லையா, அதை ஒரு ரெண்டு சிட்டி எடுத்துக்கோங்க. சுத்தமான சந்தன தூள் வாங்கி வச்சுக்கோங்க, நல்லா குளிர்ச்சி, அது நல்லதும் கூட. அதை வாங்கி வச்சுட்டு அதில் ஒரு நாலு சிட்டியை எடுத்து போடுங்க. போட்டு இந்த ரோஸ் வாட்டர்னு கடையில் விற்கும், அதை வாங்கிட்டு வந்து அதை ஒரு கிண்ணத்தில் அந்த பொடியை ரெண்டு சிட்டியை நாலு சிட்டியை சந்தன பொடி போடுறோம்ல, அதில் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே அரை ஸ்பூனு முக்கால் ஸ்பூன் ஊற்றினா கூட போதும். நல்லா அப்படியே குழச்சிடணும். குழச்சி நல்லா முகத்தில் தடவி ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வெது வெதுப்பான தண்ணியில் அப்படியே தேய்ச்சி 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 கழுவிட்டு வாங்க. இப்படி நீங்கள் ஒரு ரெண்டு மாதத்துக்கு செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு அந்த முகத்தில் சுருக்கம் இருக்காது, ஒரு மாதிரி அந்த டல் அடைஞ்சாப்புல இருக்காது, முகம் வந்து நல்லா பள பள பளன்னு இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி தேய்ச்சி வாங்க.